மேச விருச்சிக ராசி ரெண்டுமே செவ்வாய் ராசி. அந்த செவ்வாய் ராசிக்கு வந்து ஆதாயம் வந்து ரெண்டு, விரயம் வந்து பதினாலு. ரிஷபம் துலாம் ரெண்டுமே சுக்கிரனோடது, அதுக்கு ஆதாயம் வந்து அஞ்சு. மிதுனம் கன்னிக்கு வந்து புதனோடது, அதுக்கு ஆதாயம் வந்து பதினாலு, விரயம் வந்து ரெண்டு. கடகம் சந்திரனோடது, அதுக்கு ஆதாயம் பதினாலு, விரயம் எட்டு. சிம்மம் வந்து சூரியனோடது, அதுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் பதினொன்று, சமமாக போயிடுது. தனுசு மீனத்துக்கு வந்து குருவோடதாக இருக்குது, அதுக்கு ஆதாயம் அஞ்சு, விரயம் அஞ்சு. மகரம் கும்பத்துக்கு சனியாக இருந்து அதுக்கு ஆதாயம் எட்டு, விரயம் வந்து பதினாலு அப்படின்னு போட்டுருக்காங்க. ஆக மொத்தம் வந்து ஆதாயம் வந்து அறுபத்தஞ்சு, விரயம் வந்து ஐம்பத்தி ஒம்போதுன்னு சொல்லி ஆதாயத்தை காட்டிலும் விரயம் குறைவாக இருப்பதால் மத்தியமான பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த ஆண்டு. ஓகேங்களா? அப்போ எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு மத்தியமான பலன் வந்து வரும். அதில் சிம்மத்துக்கு மத்திய பலன் நல்லா வரும், தனுசுக்கு மத்திய பலன் நல்லா வரும். அதுக்கடுத்து மிதுனம் கன்னிக்கும் ஓரளவுக்கு நல்ல மத்திய பலன் வந்து உண்டு, துலாமுக்கு மத்திய பலன் உண்டு. இந்த மேசம் விருச்சிகத்துக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக வந்திருக்கணும். அதுக்கப்புறம் மகரம் கும்பமும் கவனமாக இருக்கணும், ஏன்னா விரயம் அதிகமாக இருக்குது. இங்கே நட்சத்திர காந்தாயம் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நட்சத்திரம் அஸ்வினியிலிருந்து முதல்ல நடு கடை அப்படிங்கிறதுல ஆறு ஒன்று நாலு சொல்லி வாங்கியிருக்குது. இதில் என்னென்னா, முதற்காந்தாயம் சித்திரை முதல் ஆடி வரையிலும், நடுக்காந்தாயம் ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும், கடைக்காந்தாயம் மார்கழி முதல் வருஷம் முடிய நடைபெறும். முதல் ஜீரோ இருந்தால் வியாதி, நடு ஜீரோ இருந்தால் பயம், கடை ஜீரோ இருந்தால் தனவிரயம். ஸோ அந்த மாதிரி வரப்போ இங்கே நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் வந்து முதல்ல வந்து ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது வந்து வியாதி, நடுவில் ஜீரோ இருந்துச்சு அப்படின்னா அது பயம், கடைசியில் ஜீரோ இருந்துச்சுன்னா அது தன விரயம்னு வந்து ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முதல்ல ஜீரோ இருக்குது, ஜீரோ இல்லை சாரி ஆறு இருக்குது, ஆறு ஒன்று நாலு தான் இருக்குது. பரணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று ரெண்டு ரெண்டு இருக்குது. கிருத்திகை அப்படிங்கிறதுக்கு நாலு அடுத்து ஜீரோ ஜீரோ. அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பயமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன விரயம் இருக்கிறதுனால கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ரிஷப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரோகிணி வரும்போது ஏழு ஒன்று மூணு, மிருகசீரிஷம் வரும்போது ரெண்டு ரெண்டு ஒன்று, திருவாதிரை வரும்போது அஞ்சு ஜீரோ நாலு. அப்போ இவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பயம் இருக்கும், அப்போ அவங்க பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் புனர்பூசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வியாதி இருக்கும், எடுத்த உடனே வந்து கொஞ்சம் வியாதி இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு வரும்போது தப்பிச்சுக்கலாம். பூசம் அப்படின்னு வரும்போது மூணு ரெண்டு ஜீரோ அப்படின்னு வரும்போது லாஸ்ட்டாக வந்து தனவிரயம் இருப்பதற்கான வாய்ப்பு பூசத்துக்கு வந்து இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். தனவிரயம்ங்கிறது எப்போ வருது உங்களுக்கு? அதாவது மார்கழி முதல் வருஷம் முடிகிற வரைக்கும் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் கூடிய இந்த கடை நடைன்னு போட்டிருக்காங்கல்ல, அந்த இதில் வரக்கூடியது. சரியா? கடைசியில் வரக்கூடியது.
மார்கழி மாதத்துலேருந்து வருஷம் முடிகிற நடைபெறும். எது? கடைக்காலம், கடைக்காந்தியம்ங்கிறது. அப்போ அவங்க மார்கழி மாதத்துலேருந்து கவனமாக இருக்கணும். யாரும் பூச நட்சத்திரக்காரங்க. ஆயில் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஜீரோ மூணுன்னு இருக்குது. அப்போது ஆயில் நட்சத்திரக்காரங்க நடுப்பகுதியில் கவனமாக இருக்கணும். எப்போது? நடுக்காந்தாயம். முதல் காந்தாயம் வந்து சித்திரை முதல் ஆணி வரையிலுமே, நடுக்காந்தாயம் வந்து ஆவணி முதல் கார்த்திகை வரையிலும். அப்போ ஆவணி வந்து கார்த்திகை வரைக்கும் ஆயில் நட்சத்திரம் கவனமாக இருக்கணும். மகத்துக்கு எல்லாத்துக்குமே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு இருக்கிறதுனால இங்கே வந்து வியாதியோ அல்லது பயமோ அதுக்கப்புறம் தனவிரயமோ கிடையாது. சரியா? பூர்வ நட்சத்திரத்துக்கு நாலு ரெண்டு நாலு இருக்குனால அதுவும் பிரச்சனை இல்லை. உத்திரத்துக்கு ஏழு ஜீரோ ரெண்டுங்கும் போது அதற்கு என்ன இருக்குது அப்படின்னா பயம் இருக்குது. பயத்தில் பய பயத்துக்கான காலம் வந்து ஆவணி முதல் கார்த்திகை வரைக்கும். அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் ரெண்டு ஒன்று ஜீரோ லாஸ்ட்டில் கூடிய தன விரயம், அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன விரயங்கிறது எப்போ ஏற்பட தொடங்குதுன்னா கடைசி காந்தியத்தில் மார்கழி மாதத்துலேருந்து வருஷம் முடிகிற வரைக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சித்திரையில் வந்து அஞ்சு ரெண்டு மூணு. சுவாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு முதல்ல நடு ரெண்டு காலத்துலையும் ஜீரோ ஜீரோ இருக்குது, லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது. அப்போ ஜீரோ ஜீரோங்கும் போது முதல்ல வியாதி, ரெண்டாவது பயம் அப்படிங்கிறது வந்து வர தொடங்கும். பயப்பட வேண்டாம். அதுக்கடுத்து விசாகம் முடியும் போது அது பிரச்சனை இல்லை. அனுசம் அப்படிங்கிறது அதுவும் பிரச்சனை இல்லை. கேட்டை அப்படிங்கிறதுக்கு ஒன்று ஜீரோ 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 அப்படின்னு வருது. அப்படின்னா ஆவணி முதல் கார்த்திகை வரைக்கும் பயம், அதுக்கப்புறம் மார்கழியிலிருந்து அது லாஸ்ட் வரைக்கும் தனவரையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இறைவன் அதிகமாக வணங்கிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்தடுத்த பயணத்தை செய்கிறது கேட்டை நட்சத்திரத்துக்கு நல்லது. மூலத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூராடத்திற்கு பிரச்சனை இல்லை, உத்திராடத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய பயம் மட்டும் இருக்குது, ஜீரோ இருக்குது நடுக்காந்தயத்தில். திருவோணத்திற்கு ஒன்றுமில்லை. அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஃபஸ்ட்டு வியாதி, அது கடைசியில் வந்து தனவிரயம் அப்படின்னு சொல்லி இருக்குது கடைக்காந்தயத்தில். அதுக்கடுத்து சதயம் அப்படின்னு போகும்போது பயம் மட்டும் இருக்குது, நடு நடுப்பகுதியில் மட்டும் ஜீரோ இருக்குது, நடுப்புற மட்டும் ஜீரோ. அது எப்போது ஆவணி முதல் கார்த்திகை வரைக்கும் கொஞ்சம் பயந்து வாழக்கூடிய காலம். அதுக்கடுத்து பூரட்டாதி அப்படிங்கிறது ஆறு ஒன்று ஒன்று, உத்திரட்டாதிங்கிறது பிரச்சனை இல்லை, ரேவதிங்கிறது பயம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த நடுக்காந்தாயம் இந்த பலன்கள் வந்து இருக்கிறது. ஒரு பக்கம் ஆதாயம் விரயம் பார்த்தோம், இந்த பக்கம் வந்து நட்சத்திர காந்தாயம் பார்த்துருக்குறோம். இது ரெண்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.